அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில முழுமையாக விக்கிரவாண்டி இந்த இடைத்தேர்தலை நடக்கின்ற சம்பவங்களைத்தான் பார்க்க போகின்றோம். அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி திமுகவையும் பாமகவையும் வந்து கதற விடுகின்ற பல சம்பவங்களைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அது நேரடியாக ஒரு வாக்குவாதமாக இருக்கலாம், நேரடியான பிரச்சாரமாக இருக்கலாம், அல்லது மோதலாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் விக்கிரவாண்டி தொ தொகுதியில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரை நாம் தமிழர் கட்சி இவ்வாறான ஒரு மோதலை வந்து எந்த ஒரு தேர்தலிலும் வெளிப்படுத்தியது கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் மிகவும் ஒரு புதிதாக இருக்கின்றது. அமைதியாக இதுவரை சென்ற நாம் தமிழர் கட்சியினர் இம்முறை ஒரு நேரடி மோதலாக மோதி பார்த்திடலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாகத்தான் தெரிகின்றது. அப்படிப்பட்ட சில பல சம்பவங்களை காணொளி தொகுப்பாக இந்த காணொளியில் பார்ப்போம். நன்றி.
காசுலாம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்து முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு ஐயா கொடுத்தீங்க? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததா பக்கத்து ஊர்ல பேசிட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என் மக்களை ஏமாத்திராதீங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் விலை போய்கிட்டு இருக்கு. சும்மா ஆயிரம் ஐநூறோட முடிச்சிடக்கூடாது. ஆயிரம் ஐநூறு கொடுத்தா நம்பாதீங்கம்மா. பக்கத்து ஊர்ல ஐயாயிரம் பத்தாயிரம் விலை போய்கிட்டு இருக்கு ஒரு தலை. நின்னு கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்னப்பா ஐயாயிரம் பத்தாயிரம்ன்றாங்க, எனக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து முடிக்கிறேன்னு கேளுங்க. ஏம்மா, நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த ரோடு எப்படி இருக்கு? அந்த காசு குடுக்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. எப்பா அந்த காசு நீ ஏன் வச்சுக்கப்பா, இந்த ரோட போட்டு தாமான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. ஒரு கேள்வி கேளுங்க அம்மா, நீங்க கேளுங்க. எப்பா அந்த காசு நீ வச்சுக்கோப்பா, இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் போறதுக்கு ஒரு வழி பண்ணி தாமான்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கோங்கம்மா. அம்மா நீங்க கேளுங்க. இந்த காசு ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி நீயே வச்சுக்கோப்பா, எங்க வீட்டுக்கு நல்ல குடி தண்ணி வேணும்பா, தெரு தெருவா நான் போய் குடிக்க முடியலப்பா, வீட்டுக்கு வர மாதிரி நல்ல தண்ணி கொடுப்பான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா.
பரவாயில்ல, திருப்பி திருப்பிக்கிட்டே இருக்கணும். மக்கள் செய்யணுங்கிற அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரே சிந்தனை ஓடிட்டே இருக்கும். நீங்க யாருனாலும் ஓட்டு போடலாம். உங்கள் ஓட்டு விற்பனைக்கு அல்ல, உங்கள் உரிமை விற்பனைக்கு அல்ல. நீங்க வாங்க வாங்க அப்படி மாட்டோம். உங்க ஓட்டு உங்களுக்கு தான், நீங்க தான் ஒரு ஓட்டு தான். நீங்க யோசிச்சு போடணும் தான் சொல்ல வரோம். இந்த காதுல நாங்க சொல்றதை கேளுங்க, அந்த காதுல அவங்க சொல்றதை கேளுங்க. ரெண்டு காதுல எது நல்லா வந்திருக்குன்னு பார்த்துட்டு அந்த காதுல சொல்றதை கேட்டு ஓட்டு போடுங்க தான் சொல்றோம். அவங்க அதனால கவனம் கவனம் வேட்பாளர் பேசுறாங்க கேளுங்க. முத முதல்ல பேசுற வேட்பாளரை பார்க்க போறீங்க பாருங்க.
அக்கா அக்கா ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்கக்கா. நடந்து போயிட்டு கூட கேளுங்க. இன்னைக்கு காசு கொடுத்து இப்படி ரோட்ல அலைய விடுறாங்க பாத்தீங்களா? இதே நிலைமைதான்க்கா இன்னும் ஐம்பது வருஷமா இருந்தாலும் நமக்கு இருக்கும். ஐம்பது வருஷம் ஆண்டதுக்கு அப்புறமும் நம்ம இப்படிதான் இருக்கோம். இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இப்படிதான் இருக்கும்.
போடுங்கம்மா ஓட்டு சாராய ஆலைய பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு விஷ சாராயத்தை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து. கையை காட்டுறவங்க எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று இருக்கிறீங்கன்றத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் எப்படிதான் பெண்கள் போறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. டாஸ்மார்க் நடத்துறவங்க கூட போய் நீங்க நடந்து போறீங்களே, கொள்ளடிக்கிறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, எப்படிமா ஒரு தாலி அறுக்கிற கும்பலை நம்பி நடந்து போறீங்க? நாளை அது உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் அல்லவா நடக்கும், என் வீட்லயும் அல்லவா நடக்கும், இந்த ஊர்லயும் நடக்கும் இல்லையா? குறிச்சியில நடந்தது இந்த ஊர்ல நடக்காதா? ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் விலை போற கூட்டம் இப்படிலாம் அமைப்பட்டு வைக்கிறீங்க பாத்தியா? இந்த இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும், இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும்.
அனுமதி பெறாம அடக்கி வச்ச கூட்டம் இனி நாளைக்கு இப்படி திமுக எந்த வார்டுல கூட்டம் வச்சாலும் தேர்தல் நடக்காது. கண்டிப்பா தேர்தல் ஆணையத்துக்கு பதில் சொல்லும் போது இந்த ரூல்ஸ் பேசுறவங்க யாரெல்லாம் இருக்கான் பாருங்க, அவெல்லாம் வந்து பேசுறேன்.
எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல மடக்குவீங்க? எத்தனை இடத்துல?
ரூல்ஸ் பேசுறவங்க ரூல்ஸ் பேசுறவங்க வந்து பேசணும். ஒரு அனுமதி கடிதம் இல்லாம கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு, பொதுமக்களை கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு உனக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துச்சா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தியா? உன் வயசு ஐம்பது வயசுக்கு அரசியல் பண்ணுவீங்களா? என்ன அரசியல் பண்ணுவீங்க? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கினியா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கினியா? நீ மக்களை கூட்டி வைக்கலாமா? ஒரு ஒரு வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க, நீ போன் சொல்லுவியா? ஒரு வேட்பாளர் நீ போன் சொல்லுவியா? தேர்தல் ஆணையத்தை அனுமதி நீ தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட்டம் எடுத்து, தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட்டம் எடுத்து ஒரு வேட்பாளர் எப்படி போன் சொல்லுவ? ஒரு வேட்பாளர் வந்து எப்படி போன் சொல்லுவ? இந்த பாட்டு நீ பேச, இன்னைக்கு இங்கதான் நிப்போம், இரவு பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ நானும் பாத்துடலாம். நீ பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம், பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ என்ன சொல்லுவ? ஒரு வேட்பாளர் எப்படி போன் சொல்லுவ? இங்க யார் இருக்கா? நீ என்ன பொறுப்பாளர்? இவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவர் என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன நீ என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? ஐம்பது வருஷம் அரசியல் பண்றா, அரசியல் நாகரிகம் தெரியல. ஒரு வயசுக்கு எப்படி அரசியல் பண்ணா தெரியுதா? ஒரு டீக்கும் வடைக்கும் மக்களை கூட்டி பிச்சைக்கார மாதிரி நிப்பாட்டிருக்க. நீ எல்லாம் அரசியல் பேசுறாங்க. உன் வயசுக்கு அரசியல் பண்ற நாகரிகம். ஏன் சின்ன பையன் வந்து நிக்கிற ஐயா, சின்ன பையனை பார்த்து பயப்படுறீங்களா? கோழைகளா? இல்ல திமுக காரன் கோழைகளா? இல்ல திமுக காரன் கோழை. ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த கூட்டம், ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த திமுக. நீங்க ஆம்பளை, நீங்க ஆம்பளை, நல்லா பண்ணிக்கோ. மக்கள் ஓட்டு போடுறாங்க. நீங்க நல்லவனா உனக்கு ஓட்டு போடுவா, நான் நல்லவனா எனக்கு ஓட்டு போடுவான். ஆம்பளை அமைதியா நின்னு நீ பேச நானும் பேசுவோம். எவனுக்கு ஓட்டு வந்து பாப்பா? ஒரு பெண் வேட்பாளர் பேசுறதுக்கு வழியில அனுமதி அனுமதி வாங்கின வண்டி, அனுமதி வாங்கின ஒலிபெருக்கி, தேர்தல தேர்தல் அனுமதிச்ச வேட்பாளர், இவங்களை போன்னு சொல்லிட்டு அனுமதியே இல்லாம ஒரு கூட்டம் கூட்டி இந்த கொடி கட்டுறதுக்கு, இந்த கொடியை பறக்க விட எதுக்குமே அனுமதி கிடையாது. ஐம்பது வருஷம் அரசியல் பண்ணி அரசியல் நாகரிகம், அரசியல் அனுமதி தெரியாது. நீங்களா எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்க? எதுக்கு தேர்தலை சந்திக்கிறீங்கன்னு கேக்குறேன். நேர்மையா மக்களை செஞ்சு ஓட்டு கேட்கறது. உங்க எம்எல்ஏ தானே செத்து போயிட்டாரு, உங்க கட்சி எம்எல்ஏ செத்து போயிட்டாரு. யோக்கிய எம்எல்ஏனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான், செத்த எம்எல்ஏ யோக்கியனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான்.
அமைதியா போங்க.